இல்ல, நல்லா இருக்கு. சம்திங் டிஃப்ரெண்ட், நல்லா இருக்கு.
எந்த கான்செப்ட் டிஃபரன்ஸ் எப்படி இருக்கும்? காளி
இல்ல, என்னன்னா அர்ஜுன் தாஸோட அந்த லவ் மோடு அந்த இதுலயே பார்த்து இதுல பாக்குறது வில்லேஜ் கேரக்டர்ல சூப்பரா இருக்கு.
காளி வெங்கட் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு.
ராங் டைட்டிலுக்கும் படத்துக்கும்
பாம் டைட்டிலே ஃபர்ஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு.
பாம் ஏதாவது போட்டாங்களா? பாம் டைட்டில் வச்ச மாதிரி அவன் படத்துல
டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி தான் படமும் இருக்கு. பிளாசிங்கா இருக்கு. Thank you.
ஆர்டிஸ்டிக்காக மூமெண்ட்ஸ் இருக்கா?
நல்லா இருக்கு சார்.
ஹியூமனிட்டி பத்தி பேசிருக்காங்க, மனிதநேயத்தை பத்தி பேசுறாங்க.
புரியல. ஆமா, ஜென்ரலான கான்செப்டா போகாம சம்திங் டிஃப்ரெண்ட் நல்லா இருக்கு. கெம்பிரியா பிக்சர்ஸோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சூப்பரா இருக்கு.
காளி வெங்கட் சு- செமையா பண்ணிருந்தாங்க.
அஜித் சார் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
அதான் எப்பவுமே ஆக்ஷன் பேஸ்ல இது பண்ணிட்டு சாஃப்டா எமோஷனலா சூப்பரா டெஃபினெட்லி.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் பார்க்கலாமா? என்ன கருத்து சொல்ல வந்துட்டாங்க?
ஒற்றுமையா இருக்கணும், ஒரு ரிலீஜன் பேசிஸ்ல பிரியக்கூடாது, அவ்வளவுதான்.
எந்த அளவுக்கு எமோஷன் கேட்கறது?
எமோஷன் எவ்வளோக்கு கேரி ஆகுது, அதான் அர்ஜுன் தாஸோட அந்த டச்சிங் இது, அந்த பையனுக்கு சூடு வைக்கிறது, அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் டச்சிங்கா இருந்துச்சு.